அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Minmini Kitchen and Vlogs. அனைவருக்கும் ஈத் முபாரக். இந்த நோன்பு பெருநாள் உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்பவே ஹாப்பியாகவும் மனசுக்கு திருப்தியாகவும் நிறைவாகவும் இருந்திருக்கும்னு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லா, எங்களுக்கும் ரொம்பவே ஹாப்பியாகவும் மனசுக்கு திருப்தியாகவும் நிறைவாகவும் இருந்துச்சு எப்போதும் போல். நோன்பு இப்போ தான் ஸ்டார்ட் ஆன மாதிரி இருக்குது. எப்படி அதுக்குள்ளே நோன்பு முடிஞ்சதுன்னே தெரில, ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிடுச்சு இந்த நோன்பு. இந்த vlog நோன்பு பெருநாளுக்கு முதல் நாள்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. இந்த நோன்பு பெருநாளுக்காக நான் என்னெல்லாம் ப்ரீ ப்ரிப்ரேஷன் பண்ணேன், எங்களுடைய நோன்பு பெருநாள் எப்படி போச்சு அப்படிங்கிறது தான் இந்த vlogல நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லை, ஜாலர் அப்புறம் வட்டலாப்பம் ரெசிபியும் இந்த vlogல நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பெருநாளுக்கு முதல் நாள் நான் எப்போதும் வீடை வேக்யூம் பண்ணிவிட்டு மாப் போட்டு விட்டுருவேன். அப்படி செய்கிறப்போ கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். இப்போ ஒரு பெரிய வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும். பெருநாள் அன்னைக்கு காலையில் இந்த வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்க முடியாதுல்ல, அதனால் முதல் நாளே கண்டிப்பாக இந்த வேலையெல்லாம் நான் பார்த்து வச்சுருவேன். என்னடா இது ஈத் விலாகுன்னு சொல்லிட்டு ஷாப்பிங் விலாக்லாம் போடாமல் க்ளீனிங் பண்ணுறதை காமிக்கிறேன்னு நினைக்காதீங்க. கோவிட் டைம்லேருந்தே நாங்கள் ஆன்லைன் பர்ச்சேஸ் தான் பண்ணிகிட்ருக்கோம். அது எங்களுக்கு கொஞ்சம் கன்வீனியண்ட்டாக இருந்ததுனால அந்த மாதிரியே எப்போதும் பர்ச்சேஸ் பண்ணிக்கிறது. ஏன்னா நோன்பு வச்சுக்கிட்டு கடத்தருக்கு போயிட்டு அந்த கூட்டத்தில் நெரிசலில் நம்ம ட்ரெஸ்ஸெல்லாம் எடுத்துகிட்டு வர்றதுக்குள்ளே போதும் போதும்னு ஒரு வழி ஆகிடுது. அதனால் நான் மோஸ்ட்லி நாங்கள் ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்குவோம். பிள்ளைங்களுக்கு மட்டும் ட்ரெஸ் எதுவும் செட் ஆகலை அப்படின்னாக்கா அவங்க அத்தாவை அழைச்சிட்டு போய் ட்ரெஸ்ஸு வாங்கிட்டு வந்துடுவாங்க. ஒரு 4-5 ட்ரெஸ் செலக்ட் பண்ணிவிட்டு எனக்கு ஃபோட்டோ அனுப்புவாங்க. அதில் நான் ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணுவேன், அந்த ட்ரெஸ்ஸு வாங்கிட்டு வந்துடுவாங்க. இப்படி தான் எங்களுடைய ஈது ஷாப்பிங் இருக்கும். அதனால தான் என்னால் ஷாப்பிங் விலாக்லாம் போட முடியலை. ஏன்னா ஷாப்பிங் பண்ணால் தானே நான் விலாக் எடுக்கலாம், அதனால தான் போட முடியலை. ஒருவேளை நம்ம சேனலில் ஷாப்பிங் விலாக் வரும்னு யாராவது எதிர்பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே சாரி. ஒரு வழியாக வீட்டை வேக்யூம் பண்ணிவிட்டு மாப் போட்டு முடிச்சாச்சு. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நோம்பு திறக்க வந்துட்டேன். இன்றைக்கி நோம்பு திறக்கிறதுக்கு ஸ்பெஷலாக எதுவும் கிடையாது. பேரிச்சம்பழம் வச்சு நோம்பு திறந்துட்டு கஞ்சி மட்டும் குடிச்சிட்டு நோம்பு முடிச்சாச்சு. இன்றைக்கி நோம்பு திறக்கிறதுக்கு ஸ்பெஷலான ஐட்டம்னு பார்த்திங்கன்னா இந்த நோம்பு கஞ்சி மட்டும்தான். ஏன்னா நாளைக்கு இந்த நோம்பு கஞ்சி கிடைக்காது இல்லையா, அதனால தான் ரொம்பவே ஸ்பெஷல்னு சொல்கிறேன். ரொம்பவும் டேஸ்டியாகவும் இருந்துச்சு.
ஒரு வழியாக டின்னர்லாம் முடிச்சுட்டு ஒரு 10:30 மணி போல் நான் கிச்சனுக்கு வந்துட்டேன். பெருநாளைக்கான ப்ரிப்ரேஷன்லாம் பண்ணுறதுக்கு. மொதல் வேலையாக நான் எப்போதும் பராட்டாக்கான மாவு தான் பிணைஞ்சு வைப்பேன். ஏன்னா அது ஊறுறதுக்கு ஒரு 2-3 மணி நேரம் ஆகும். அதுக்குள்ளே நம்ம மற்ற வேலையெல்லாம் முடித்து வச்சிடலாம். அதனால நான் எப்போதும் பராட்டாக்கான மாவை முதல்ல பிணைஞ்சு வச்சுருவேன். பராட்டா மாவை ரெடி பண்ணுறதுக்கான வேலையை என் பொண்ணுக்கிட்ட தான் கொடுத்துருந்தேன். ஏன்னா அந்த டைமில் நம்ம வேறு ஏதாவது வேலை பார்க்கலாம், ஏதாவது ப்ரிப்பேர் பண்ணி வைக்கலாங்கிறதுக்காக அந்த வேலையை அவள்கிட்ட தான் கொடுத்துருந்தேன். அது மட்டும் காரணம் கிடையாது. என் பொண்ணு ரெடி பண்ணுற அந்த மாவில் பராட்டா சுட்டோம்னா ரொம்ப சாஃப்டாக ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவும் ஒரு காரணம். ஆனால் நான் அதை அவள்கிட்ட சொல்ல மாட்டேன். ஆல்ரெடி நம்ம சேனலில் பராட்டா ரெசிபி அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பார்க்காதவங்க மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சின்னது பெருசாக இல்லாமல் அழகாக சமமாக உருண்டை போட்டு எண்ணெயில் ஊற வச்சு என் பொண்ணு கொடுத்துட்டா. எண்ணெய் நிறையா இருக்குன்னு நினைக்காதீங்க. ஏன்னா இதே எண்ணெயிலேயே நான் பேடா போட்டுட்டு பராட்டா சுடுறதுக்கும் இதே எண்ணெயை நான் யூஸ் பண்ணிக்குவேன். இப்போ நாம் வட்டலப்பம் தான் செய்ய போகிறோம். வட்டலப்பம் செய்கிறதுக்காக நான் 6 முட்டை எடுத்திருக்கேன். 6 முட்டைக்கு 200 கிராம் சீனி கரெக்டாக இருக்கும். இனிப்பு அதிகம் சாப்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா ஒரு 50 கிராம் சீனி அதிகமாக எடுத்துக்கோங்க. இப்போ இந்த சீனியில் 10 முந்திரி, 4-5 ஏலக்காய் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஒருவேளை வெள்ளை சீனி வேணான்னு நினைக்கிறீங்கன்னா நாட்டு சக்கரை இல்லைன்னா கருப்பட்டி யூஸ் பண்ணிக்கோங்க. அதை லைட்டாக தண்ணியில் நல்லா கரைச்சிட்டு மண் தூசிலாம் இல்லாமல் வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இப்போது சீனி, முந்திரி, ஏலக்காய்லாம் நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இது கூட நம்ம உடச்சி வச்சுருக்கிற முட்டையை சேர்த்துக்கலாம். நான் வட்டலப்பத்துக்காக 250 ml திக்கான தேங்காய் பால் எடுத்திருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துட்டு இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு நல்லா நுரப்பொங்க அடித்து எடுத்துக்கலாம். எந்த ஒரு இனிப்பு பண்டமாக இருந்தாலும் அதில் கொஞ்சமாக உப்பு சேர்க்குறப்ப தான் அந்த இனிப்பு நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ஒருவேளை உங்களுக்கு தேங்காய் பாலோட டேஸ்ட்டு பிடிக்காது, தேங்காய் பால் வேணான்னு நினைக்கிறீங்கன்னா தேங்காய் பாலுக்கு பதிலாக அதே அளவுக்கு மாட்டுப்பால் கூட சேர்த்துக்கலாம்.
இப்போ முட்டையை சீனியோட நல்லா நுரப்புங்க அடித்து எடுத்தாச்சு. இது ஒரு பாத்திரத்தில் நான் வடிகட்டிக்கிறேன். நான் இதே பாத்திரத்தில் தான் வட்டலப்பம் வைக்க போகிறேங்கிறதுனால நான் அதிலே வடிகட்டிக்கிறேன். நம்ம வடிகட்டுறப்போ அந்த ஏலக்காவோட தோல் அப்புறம் முந்திரி எதுவும் அரைப்படாமல் இருந்துச்சு அப்படின்னா அது ஃபில்டர் ஆகிடும். அதனால் நம்ம வடிகட்டியே சேர்த்துக்கலாம். நான் இந்த பாத்திரத்தில் நெய் எதுவும் தடவலை, சும்மா தான் வச்சுருக்கேன். நெய் நீங்கள் சேர்த்துட்டு இந்த வட்டலப்பம் மிக்ஸை வேணாலும் சேர்த்துக்கோங்க. நான் எப்போதும் கடைசியாக தான் இது மேலே கொஞ்சமாக 2-3 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்குவேன். நான் எப்போதும் இப்படி தான் செய்வேங்கிறதுனால நான் அப்படியே வச்சுட்டேன். இப்போ இதை மூடி போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். நம்ம ப்ரெஷர் குக் பண்ணுறப்போ ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு வேலை முடிஞ்சிடும். நம்ம இதை இட்லி பாத்திரத்தில் கூட அவிச்சிக்கலாம். இருந்தாலும் ப்ரெஷர் குக் பண்ணுறப்போ ரொம்ப ஈஸியாக இருக்குங்கிறதுனால நான் எப்போதும் குக்கரில் தான் வேக வைப்பேன். இப்போ நாம் ஜாலருக்காக தான் மாவு கரைக்க போகிறோம். அதுக்காக நான் ஒரு பெரிய சைஸ் தேங்காயில் ஒரு மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். நல்லா கீறி வச்சுருக்கேன். அது கூட 15 சின்ன வெங்காயம், 1.5 டீஸ்பூன் சோம்பு எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம இப்போ அரைச்சி பால் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபிக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் தான் பெரிய வெங்காயத்தை விடவும் நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும் இந்த ரெசிபிக்கு. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா தர தரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காய் அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இதை பால் புழிஞ்சு எடுத்துக்கலாம். இதுக்கு திக்கான பால், தண்ணி பால்னு தனித்தனியாலாம் தேவை கிடையாது. எல்லாத்தையும் ஒன்றாவே கரைச்சி எடுத்துக்கோங்க. நான் ஜாலருக்காக 1/2 கிலோ மைதா எடுத்திருக்கேன். அதுக்கான அளவு தான் இப்போ நான் சொல்லிகிட்ருக்கேன். ஜாலர் மாவு திக்காகவும் இருக்கக்கூடாது, தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அப்போ தான் ஜாலர் சரியாக விசிறத்துக்கு வரும், சாப்பிடவும் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி கொஞ்சம் திக்காக தான் கரைச்சிக்கிட்டேன். வீடியோ பார்த்துட்டே இருங்க, ஏன்னு கடைசியாக சொல்கிறேன். இப்போ பால்லாம் எடுத்தாச்சு. திக்கான பால், தண்ணி பால் எல்லாம் மிக்ஸ் பண்ணி தான் இதில் வச்சுருக்கேன். இது ஒரு 600 ml இருக்கும். இது கூட ஒரு முட்டை சேர்த்துக்கிறேன். கலருக்காக 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், டேஸ்ட்டுக்காக தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கலாம். ஜாலருக்கு முட்டை அதிகமாக சேர்க்கக்கூடாது. அதிகமாக முட்டை சேர்த்தோம்னா அது ஒரு மாதிரி ட்ரையாக வர வரன்னு ஆகிடும். ஆறி போனதுக்கப்புறம் சூடாக சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் நேரம் வச்சிட்டோம் அப்படின்னாக்கா அது ஒரு மாதிரி ட்ரை ஆகிடும். உங்களுக்கு இந்த முட்டை பத்தலை, இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கணுன்னு தோணுச்சுன்னா ஒரு அரை முட்டை சேர்த்துக்கோங்க, அதுக்கு மேலே சேர்க்காதீங்க. இப்போ இதை நல்லா கலக்கி விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற மைதாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா கலக்கி விட்டுக்கலாம். ஒருவேளை இந்த 1/2 கிலோ மாவுக்கு நான் சொன்ன அந்த தேங்காய் பாலோட அளவு உங்களுக்கு கம்மியாக இருந்துச்சு, மாவு ரொம்ப திக்காக போயிடுச்சு அப்படின்னாக்கா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரெக்டான பதத்துக்கு கலந்து வச்சுக்கோங்க.
மாவு நல்லா கட்டி இல்லாமல் கலந்தாச்சு. இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் கட்டி இருக்கத்தான் செய்யும். இப்போ அதனால் நம்ம என்ன பண்ணலான்னா, ஒரு மிக்சி ஜாரில் இந்த மாவை சேர்த்துட்டு பல்ஸ் மோடில் ஒரு 2-3 தடவை அரைச்சி எடுத்துக்கலாம். அப்படி செய்கிறப்போ அந்த கட்டிலாம் இல்லாமல் நல்லா ஸ்மூத் பேட்டராக நமக்கு கிடைக்கும். மாவு ஊற்றுறப்பயே உங்களுக்கு தெரியும், ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது பாருங்கள், ஒரு கட்டி கூட இல்லாமல். நான் இந்த அளவுக்கு திக்காக ஜாலர் மாவு கரைச்சிக்கிட்டேன். நான் எதனால் இவ்வளோ திக்காக கரைச்சிருக்கேன்னா, நான் வந்து இன்றைக்கி ஜாலர் கோலை யூஸ் பண்ணி ஜாலர் வீச போகிறதில்ல. இந்த பாட்டில் யூஸ் பண்ணி தான் நான் ஜாலர் வீச போகிறேன். இந்த பாட்டிலில் சேர்க்குறப்போ மாவு கொஞ்சம் திக்காக இருக்கணும். நம்ம எப்போதும் ஜாலர் கோலைக்காக கரைப்போம் பார்த்தீங்களா, அதை விட கொஞ்சம் திக்காக இருக்கணும். அப்போ தான் ஜாலர் நல்லா வீச வரும். ஜாலர் வட்டலப்பம் செய்கிறதுக்கான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஒருவேளை நான் சொல்கிறது உங்களுக்கு புரியலைன்னா அதையும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் ஜாலர் வட்டலப்பத்துக்காக தனியாக ஒரு வீடியோ போடுறேன். ஒரு வழியாக பாதி வேலை பார்த்து முடிச்சாச்சு. இப்போ வந்து ஆணம் தான் காய்ச்ச போகிறேன். இன்றைக்கி நான் வந்து இறைச்ச ஆணமும் கோழி ஆணமும் தான் செய்ய போகிறேன். இதையும் முடித்து வச்சுட்டேன்னா எனக்கு முக்கால்வாசி வேலை முடிஞ்ச மாதிரி. தேங்காய் கரைக்கிறதா இருந்தால் காலையில் தேங்காய் கரைச்சிட்டு ஒரு 2 கொதி விட்டு இறக்கணும்னா அந்த வேலையும் முடிஞ்சிடும். ஆனால் எங்கள் வீட்டில் தேங்காய் கரைக்க மாட்டோம் ஆணத்துக்கு. அதனால் நான் என்ன பண்ணேன்னா, 2 ஆணத்துக்குமே 50 கிராம் வெங்காயம் கொஞ்சம் கூடுதலாக எடுத்துக்கிட்டேன். அது வந்து ஆணத்துக்கு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். கோழி ஆணத்துக்காக நான் 1/2 கிலோ அளவுக்கு லெக் பீஸும் தை பீஸும் எடுத்திருந்தேன். ஏன்னா அதுதான் கொஞ்சம் சக்கை இல்லாமல் நல்லா குழவு கறியாக இருக்கும். ப்ரெஸ்ட் பீஸு போட்டோம் அப்படின்னா அது கொஞ்சம் சக்கையாக இருக்கும், பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்கன்றதுனால நான் லெக் பீஸும் தை பீஸும் எடுத்துக்கிட்டேன். அப்படியே அதை வேறு அடுப்புக்கு மாற்றிட்டு அப்படியே நான் வந்து இறைச்சாணத்தையும் தாளித்து விட்டுக்கிட்டேன். எப்போவுமே பெருநா டைமில், இன்றைக்கி பெருநா அப்படின்னா முதல் நாள் நைட்டு தான் ஆடை அறுப்பாங்க. என் ஹஸ்பண்ட் ஒரு 10 மணி போல் தான் கறி வாங்கி கொடுத்துருந்தாங்க. கறி நல்லா சூப்பராக நல்லா நல்லா குழவு கறியாக, சக்கை கறியெல்லாம் எதுவும் இல்லாமல் நல்லா குழவு கறியாக நல்ல கறியாக போட்டிருந்தாங்க. நான் ஒரு ஹை ஃப்ளேமில் 4 விசில் தான் விட்டுருந்தேன். நல்லா பஞ்சு மாதிரி சூப்பராக வெந்து வந்துருந்துச்சு கறி. இந்த இறைச்சாணம் ரெசிபி கூட நம்ம சேனலில் இருக்குது. நான் பரோட்டா ரெசிபி போட்டிருந்தேன் இல்லையா, அதுக்கு சைட் டிஷ்ஷாக நான் இந்த இறைச்சாணம் தான் செஞ்சுருந்தேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.
எனக்கும் என் பிள்ளைங்களுக்கும் கோல்டாக இருந்ததுனால இந்த பெருநாளுக்கு மருதாணி கூட வைக்கல. என் பிள்ளைங்களுக்கு கோன் மருதாணினா ரொம்ப பிடிக்கும். அட்லீஸ்ட் அதையாவது வாங்கி கொடுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால அதை கூட வாங்க மறந்துட்டேன். எனக்கு கோன் மருதாணி வைக்க தெரியாது. என் பிள்ளைங்களே தன்னால் வச்சுக்குவாங்க, என்னை தொந்தரவு பண்ண மாட்டாங்க. ஆனால் எனக்கு கோன் மருதாணியை விட இலை மருதாணி தான் ரொம்ப பிடிக்கும். ஒரு வழியாக ஆணமும் காய்ச்சி இறக்கியாச்சு. முக்கால்வாசி வேலை முடிஞ்சிருச்சு. இனிமேல் பரோட்டா சுட வேண்டியது தான். நான் எப்போதும் முதல் நாள் நைட்டு இந்த வேலையெல்லாம் பார்த்து வைக்கிறப்பவே நான் பரோட்டாவும் சுட்டு வச்சுருவேன். ஏன்னா பரோட்டா சுடுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும்ல, அதனால நான் முதல் நாளே செஞ்சு வச்சுருவேன். காலையில் அதை லைட்டாக தண்ணி தெளித்து விட்டு சூடு காட்டி வச்சோம்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக அப்போ சுட்டது மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்கும் பரோட்டா. பேடா போட்ட உடனே நம்ம வந்து பரோட்டா தட்டிடக்கூடாது. அது ஒரு அரை மணி நேரம் போல் இருந்துச்சுன்னா தான் மாவு நல்லா தட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறமா தான் தட்டி கல்லில் போடணும். பரோட்டா செய்கிறதுலையே ரொம்ப பெரிய டாஸ்க் எதுனா இந்த பரோட்டாவை அடித்து எடுத்து வைக்கிறது தான். கொஞ்சம் ஆறிட்டாலும் பரோட்டா அடிக்க வராது. நல்லா சூடாக இருக்கும் போதே அடித்து எடுத்து வச்சோன்னா தான் நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி சூப்பராக இருக்கும். பரோட்டா ஆறிடவும் கூடாது, சூடாக இருக்கும் போதே அடிக்கணும். இருந்தாலும் டேஸ்ட்டாக சாப்பிட்ணும் இல்லையா, வேறு வழி இல்லை, நம்ம இதை செஞ்சு தான் ஆகணும். நீங்கள் புதுசாக சமைக்க கற்றுக்கிறீங்க, ஃபஸ்ட் டைமாக பரோட்டா சுடுறீங்க, பிகினர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா ஒரு டவலை நல்லா ஈரம் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாமல் நல்லா புழிஞ்சு எடுத்துட்டு அதை இந்த பரோட்டா மேலே போட்டு நல்லா அடித்து எடுத்து வைங்க. பரோட்டாவும் நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்கும், உங்களுக்கு கையும் சுடாது. நீங்கள் பழகிட்டிங்கன்னா இந்த சூடு உங்களுக்கு பெருசாக தெரியாது. இது போல் நான் எல்லா பரோட்டாயுமே சுட்டு நல்லா அடித்து ஆற வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். இதை நான் அப்படியே சுட சுட ஹாட் பாக்ஸில் வச்சுருந்தேன்னா வேர்த்து விட்டு அந்த ஓரம்லாம் ஒரு மாதிரியாக ஊறி சொத சொதன்னு ஆகிடும். அதனால நான் எப்போதும் இந்த மாதிரி தான் எடுத்து வச்சுக்குவேன். ஏன்னா உடனே சாப்பிட்றதா இருந்தால் ஹாட் பாக்ஸில் வச்சுருவேன். இது நம்ம காலையில் தான் சாப்பிட போகிறோங்கிறதுனால இந்த மாதிரி ஆற வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். இதை இப்படியே வச்சிட்டோம்னா எறும்பு வந்துடும். ஏன்னா இது வெயில் நாளுங்கிறதுனால எந்த ஒரு பொருளை வச்சாலும் டக் டக்குன்னு எறும்பு வந்துடுது. அதனால நான் ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அது மேலே ஒரு ஸ்டாண்டு வச்சு இந்த பரோட்டாவை மூடி போட்டு வச்சுக்கிறேன். இந்த வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு கிச்சனை க்ளீன் பண்ணி வச்சுட்டு நான் போய் தூங்குறதுக்கு எனக்கு 2:30 மணி ஆயிடுச்சு. இந்த vlog அப்படியே மறுநாள்லேருந்து கண்டினியூ ஆகுது. அதாவது பெருநாள் அன்னைக்கு காலையிலேருந்து கண்டினியூ ஆகுது. நான் மொதல் நாளே முக்கால்வாசி வேலை முடிச்சிட்டேங்கிறதுனால நான் அன்னைக்கு கொஞ்சம் மெதுவாக தான் எழுந்திரிச்சு வந்தேன். வந்ததும் முதல் வேலையாக ஊதுபத்தி தான் ஏற்றி வச்சேன். இதோட நறுமணம் வீடு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிறப்போ நல்ல வைப் கிடைக்குங்கிறதுனால நான் எப்போதும் முதல் வேலையாக ஊதுபத்தி தான் ஏற்றி வைப்பேன்.
என் ஹஸ்பண்டும் அத்தாவும் பெருநாள் தொழுகைக்காக பள்ளிக்கு போயிட்டாங்க. வீட்டில் நான், அம்மா, அப்புறம் என் பிள்ளைங்க எல்லோரும் அவங்க வர்றதுக்குள்ளே கடகடன்னு குளிச்சுட்டு புது துணி உடுத்தி தொழுது முடிச்சாச்சு. தொழுது முடிச்சுட்டு ஒரு 8 மணி போல் தான் நான் கிச்சனுக்கே வந்தேன். ஏன்னா அவங்க 2 பேரும் வர்றதுக்குள்ளே நான் பசியாரெல்லாம் ரெடி பண்ணிடணும். பரோட்டாலாம் சுட்டாச்சு, இருந்தாலும் ஜாலர் வீசணும் இல்லையா, அதுக்காக நான் ஒரு 8 மணி போல் கிச்சனுக்கு வந்துட்டேன். வந்ததும் முத வேலையாக ஜாலர் மாவை பாட்டிலில் ஊற்றி வச்சுட்டு ஆனம்லாம் சூடு பண்ணிக்கிட்டேன். ஜாலர் வீசி முடித்ததும் பரோட்டாவும் சூடு பண்ணி எடுத்துட்டோன்னா ஒரு வேலை முடிஞ்சிடும், பசியாறிடலான்னு சொல்லிட்டு. இந்த வெத்தலை எதுக்காக எடுத்திருக்கேன்னா, நம்ம ஜாலர் வீசிட்டு இந்த வெத்தலையால் நெய் தொட்டு ஜாலர் மேலே ஸ்ப்ரெட் பண்ணோன்னா இந்த வெத்தலையோட மணம்லாம் இந்த ஜாலரில் இறங்கி ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம சாப்பிட்றப்ப அந்த வெத்தலையோட மணத்தோட அந்த ஜாலர் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வரைக்கும் யாரும் ட்ரை பண்ணலன்னா இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்படி தான் ஜாலர் வீசணும். அழகாக பூ மாதிரி வருது பாருங்கள். தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். நம்ம இந்த பாட்டில் வச்சு ஜாலர் வீசுறதுனால இதில் 5 கன்று இருக்குது பாருங்கள், ரொம்பவே ஈஸியாக இருக்கும். 1 கிலோ மாவாக இருந்தாலும் 40 நிமிஷத்தில் ஈஸியாக ஜாலர் வீசி முடிச்சிடலாம். ரொம்ப சூப்பராக ஜாலர் வீசி முடிச்சாச்சு. இந்த வேலையெல்லாம் முடியறதுக்குள்ளேயே என் ஹஸ்பண்டும் அத்தாவும் தொழுது முடிச்சுட்டு வந்துட்டாங்க. அதனால் கடகடன்னு பரோட்டாவையும் சூடு பண்ணிகிட்ருக்கேன். இவ்வளோ வேலை பார்த்துட்டு ஒரே ஒரு ஐட்டம் மட்டும் செய்யறதுக்கு மறந்துட்டேன். நான் எப்போதும் மொதல் வேலையாக இதைத்தான் செஞ்சு வைப்பேன். என்னமோ தெரில, சுத்தமாக மறந்துடுச்சு எனக்கு. அதோட கடகடன்னு இன்னொரு அடுப்பில் அதையும் செஞ்சு எடுத்துக்கிட்டேன். இருந்தாலும் காலையில் பசியாடுறப்போ அதை என்னால் வைக்க முடியல, கொஞ்சம் லேட்டாக தான் சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. அது என்னென்னு உங்களுக்கு ஐடியா இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வட்டலப்பம் பாருங்கள், ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு அன்றைக்கி. நான் சொன்ன அதே மெஷர்மெண்ட்டில் செஞ்சு பாருங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைமாக செய்கிறீங்கன்னா கூட அதில் எந்த குறையுமே இல்லாமல், எந்த மிஸ்டேக்கும் இல்லாமல் ரொம்பவே சூப்பராக வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதோட டெக்ஸ்சர் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு.
இதுதான் எங்களுடைய நோன்பு பெருநாள் பசியார. நாங்கள் மட்டும் சாப்பிட்டா போதுமா, எங்கள் வீட்டு குட்டீஸ்க்கும் சாப்பாடு வைக்கணும்ல. நான் மொதல் நாளே இவங்களுக்காக மீனெல்லாம் வாங்கி வச்சுட்டேன். இப்போ அதை போய் போட்டுட்டு வந்துடலாம். இதோ எக்கி எக்கி பார்க்குறாள்ல, இவ பேர் மாஸ்கி. மீன் போட்டோம்னா அழகாக கேட்ச் பண்ணுவாள். சம்டைம்ஸ் வாயிலே கேட்ச் பண்ணிட்டு போவாள். இவ பக்கத்து வீட்டுக்காரி. இவளுக்கும் எங்கள் வீட்டு காஜுக்கும் ஆகவே ஆகாது. இருந்தாலும் மீன் போடுறோன்னு தெரிஞ்சால் கரெக்டாக ஆஜராயிடுவாள். இவ அழகாக மீனை ரன்னிங்லேயே கேட்ச் பண்ணிட்டு போவாள். பூனைக்கெல்லாம் மீன் போட்டு முடிச்சுட்டு நாங்களும் பசியாறிட்டு ஒரு 10:30 மணி போல் வெளியே கிளம்பியாச்சு. கண்டுக்கிற வீடு இருந்துச்சு, அங்கே போயிட்டு ரிலேட்டிவ் வீட்டுக்கெல்லாம் போயிட்டு வீட்டுக்கு வரத்துக்கு மதியானம் 2:30-3 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. நாங்கள் எப்போதும் பெருநாள் அன்னைக்கு பிரியாணி செய்ய மாட்டோம். ஏன்னா காலையிலேயே மைதா மாவு பண்ணாமல் சாப்பிட்றதுனால அந்த அளவுக்கு பசி இருக்காது. அப்புறம் ரிலேட்டிவ் வீட்டுக்கெல்லாம் போகிறோம் இல்லையா, அங்கே ஸ்நாக்ஸு, டீ, காஃபி, ஜூஸ் ஏதாவது வைப்பாங்க. அதெல்லாம் சாப்பிட்றதுனால சுத்தமாக பசியே இருக்காது. இப்படி தான் எங்களுக்கு அன்றைக்கி பெருநாள் போணுச்சு. அவ்வளோதான், இந்த vlog இதோட முடிய போகுது. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் இந்த vlog பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு நல்ல vlogல உங்களை நான் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.